Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. விகடன் நிறுவனமும் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நடத்தக்கூடிய அந்த நிறுவனமும் சேர்ந்து வெளியிட்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அம்பேத்கரை பற்றி பல நபர்கள் எழுதின ஒரு கட்டுரைகளுடைய தொகுப்பு. ஸோ இந்த நூலை வந்து வெளியிட்ட அந்த நிகழ்வுல விஜய் அவர்கள் பேசியது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியது தான் இன்றைக்கு தமிழக அரசியல்ல வந்து பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதுல வந்து விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா, விசிகா கூட்டணியில இருக்கு, திமுக கூட்டணி அரசையே முதல்வர் ஸ்டாலினை மறைமுகமா மன்னராட்சி நடத்துகிறார்கள், அடக்குமுறை ஆட்சி நடத்துகிறார்கள், இவர்களை விமர்சித்தா உடனே சங்கின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நேரடியாகவே தாக்கி பேசியிருக்கிறாரு. இது முதல் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மறைமுகமா பேசியிருக்கிறாரு. பல இடங்கள்ல இந்த திமுக அரசை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு விசிகா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரே பேசியிருக்கிறாரு. ஸோ அப்போ கூட்டணியில இருந்தா விமர்சனம் பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணலாம். ஆனா என்ன விமர்சனம் பண்றோம், எதற்காக பண்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் விஜய் அவர்களுடைய அரசியல் கருத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அந்த மேடையில வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து த-, தாவேக்காவினுடைய ஒரு கட்சி கட்சி தலைவராகவே பேசுற மாதிரி தான் நேற்று இருந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனா பின்னணியில யாரு, விஜயினுடைய பின்னணியில யாரு, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே லாட்டரி மார்டின் அவருடைய மருமகன். அந்த லாட்டரி மார்டின் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகப்படியான தேர்தல் நன்கொடை பாஜகவுக்கு கொடுத்தது அவர் தான். திமுகவுக்கும் கொடுத்திருக்கிறாங்க, பட் இந்திய அளவுல பாஜகவுக்கு அதிகப்படியாக கொடுத்தது அவர்கள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மேல ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கு. சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா வீட்லையும் அமலாக்கத்துறை ரைடெல்லாம் நடத்தினாங்க. தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் ரைடு நடத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ என்ன கதை சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு பின்னணியில பிஜேபி தான் இருக்குது. அதுவும் பிஜேபி மட்டும் இல்லை, அமித்ஷா, மோடி போன்றவர்கள் தான் இருக்கிறாங்க. அமலாக்கத்துறையை வைத்து இவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. விசிகா கட்சியை உடைக்கணும், அப்படி இல்லைன்னா திமுகவிலிருந்து நிச்சயமாக விசிகாவை பிரிச்சு கொண்டு வந்துடணும். அப்படி கொண்டு வந்துட்டு சீமான், விஜய் இவர்களை வச்சு ஒரு புதிய கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவை ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாக சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அசைன்மெண்ட்டை சரியா செய்யலை அப்படின்னா மீண்டும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும், கைது வரைக்கும் கூட போகும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கையெல்லாம் விட்டுருக்குறாங்க. ஸோ அதனுடைய கேம் பிளான் தான் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தினமலர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு செய்தியை கசிய விடுறாங்க முதல் பக்கத்திலேயே. ஸோ அப்ப இருந்தே இந்த கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டா திமுக கூட்டணி தோத்து போயிருமா? அப்படி கொண்டு வந்துட்டோம்னா இவர்களுக்கு பெரிய லாபம் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதற்கு பின்னணியில என்ன சொல்லப்படுகிறது, என்னது அனுமானிக்கப்படுகிறது அப்படின்னா, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, இடதுசாரிகள் கட்சி, காங்கிரஸ் இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஐந்து தேர்தல்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட எண்பது சதவிகித வெற்றியை பெற்றுக்கொண்டு வருகிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் மாநகராட்சி தேர்தலாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், ஸோ எல்லாமே பக்காவாக தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க. இதற்கான ஃபார்முலா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து முக்கியமாக கூட இருக்கிறதுனால தான் திமுக ஜெயிக்குது அப்படிங்கிற ஒரு தேர்தல் கணக்கை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனா போட்டு கொடுத்து அதன் அடிப்படையில் தான் விஜயும் பேசுகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அந்த மேடையிலே பேசுகிறாரு. மோடி அவர்களுக்குரிய ஒரு ஃபார்முலாவே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் போட்டு கொடுத்தது என்னன்னா, குடும்ப அரசியல் ஊழல் அப்படிங்கிறத பேசினாலே மக்களை வந்து ஈஸியாக திசை திருப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே அதில் சொல்கிறாரு. அதே ஃபார்முலாவை தான் தமிழ்நாட்டிலையும் இவர்கள் வந்து இப்போ யாரு நம்ம விஜய் அவர்கள் வந்து அதே குற்றச்சாட்டை தான் வைக்கிறாரு. ஒரே குடும்பம் கொள்கையை சொல்லி வந்துட்டு கொள்ளையடிக்குது அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் வைக்கிறாங்க, குடும்ப அரசியல்னு சார்ஜ் வைக்கிறாங்க, மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்கப்படணும் அப்படின்னு சார்ஜ் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வாதங்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளும் எடுபடாது. ஏன்னா இங்கே எங்கேயுமே மன்னராட்சி நடக்கலை. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நாளும் மன்னர் அப்படிங்கிற முறையில் அவர் ஆட்சி செஞ்சார். ஜெயலலிதா ஆட்சியை கூட சொல்லலாம், அது வந்து ஒரு மன்னர் ஆட்சியை போன்று நடக்குது, யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மேயராக இருந்து அமைச்சராக இருந்து இப்போ இன்றைக்கு முதல்வராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு பெருவாரியான மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு அவருக்கு உயர்ந்திருக்கு. குறிப்பாக பெண்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கிறப்ப எப்படியாவது இந்த கூட்டணியை கொஞ்சம் ச குழப்பங்களை உண்டு பண்ணி கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தினோம்னா அதுலேருந்து நம்ம எப்படியாவது ஆதாயம் அடையலாம் அப்படின்னு தான் பிஜேபி பின்னணியில இருந்து ஆதவ் அர்ஜுனாவை இயக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த அளவுக்கு அரண்டு போய் இருக்கிறாங்க? குறிப்பாக ஆர்எஸ்எஸ் அமைப்பு, இப்போ விகடன், தினமலர் போன்றவர்கள்லாம் எந்த கொள்கை அடிப்படையில் லீனியண்டா இருப்பாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். விகடன் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுது, அம்பேத்கர் பத்தின ஒரு புத்தகத்தை வெளியிடுது. அந்த மேடையில விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ மேடை நாகரிகம் கருதியாவது அந்த புத்தக வெளியீட்டுக்கு வந்திருக்கிறோம், அந்த புத்தகத்தை பத்தியும் அம்பேத்கர் பத்தியும் தான் அதிகமாக பேசணுமே தவிர அம்பேத்கர் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே அட்டாக் பண்ணி பேசுனாங்கன்னா இது என்ன விதமான ஒரு நிகழ்வு? இது வந்து புத்தக வெளியீடு நில நிகழ்வா, இல்ல விகடன் வந்து மறைமுகமாக திமுக அரசுக்கு வந்து ஒரு அரசியல் நெருக்கடி கொடுப்பதற்காக ஆதவ் அர்ஜுனாவையும் விஜயையும் வைத்து ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து தான் பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாத்தையுமே தமிழர் தமிழ்நாட்டு மக்கள் வந்து தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படி என்னென்னவோ திட்டம் போட்டு பார்த்தாங்க தமிழ்நாட்டில். சீமானை இறக்கி பார்த்தாங்க, அண்ணாமலை இறக்கி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் சரத்குமார்லேருந்து பல விஷயங்கள் எல்லாம் என்னென்னமோ கேம் பிளான் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. இப்போ விஜயை வந்து இறக்கி பார்க்குறாங்க. ரஜினி ட்ரை பண்ணாங்க, ரஜினி வந்து அதுக்கு ஒத்துக்கலை. இப்போ விஜயை வச்சு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதில் வந்து பிஜேபி வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கூட்டணிக்கு ஒரு மாடலாக இருப்பது தமிழ்நாடு தான். ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் தான் இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டு போகுது. அந்த திட்டங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே தான் பிஜேபியும் இப்போ அந்த திட்டங்களை வந்து கையில் எடுக்குது. ஸோ இது ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியான நெருக்கடி பாஜகவுக்கு மட்டும் இல்லாமல் கொள்கை அடிப்படையில் மிகப்பெரிய நெருக்கடி வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் தலைவர் எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஆர்எஸ்எஸ் அமைப்பு. வாங்க வாங்க முடியாத ஒரே தலைவர் பல முயற்சிகளுக்கு பின்பும் ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து தோல்வியை சந்திக்குதுன்னா அது திருமாவளவன் அவர்கள்ட்ட மட்டும்தான். இப்போ ரெண்டாயிரத்தி ப முன்னாடி இருந்த அந்த தேர்தல் இருக்கு இல்லையா, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, சாரி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த வேல் விஷயத்த கையில் எடுத்து பெரிய அளவுக்கு அதை இது பண்ணாங்க. ஸோ அது எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணி தான் டிஎம்கே வந்து வெற்றி பெற்று வந்துச்சு. இப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்படி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இஷ்யூவாக கிளப்பி விட்டுட்டு அதற்கு பின்னணியில் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடலாமா அப்படிங்கிற முயற்சியில தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்த முடியவில்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா வச்சு கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல தொண்டர்களையும் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களையும் தங்கள் பக்கம் இழுத்து எப்படி கேம் ஆடுறாங்கன்னா, திருமாவளவனுக்கு அரசியல் பண்ண தெரில, திருமாவளவன் திமுக காலடியில போய் படுத்து கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க. ஆனா இன்றைக்கு உண்மையாகவே நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு நாங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறுக்கு மேல ஜெயிச்சு வருவோம்னு மேடையில பேசுனது விஜய் தான். எங்களுக்கு அம்பு அவ்வளவு ஆதரவு இருக்குன்னு பேசின விஜய் திருமாவளவன் எதிர்பார்த்து ஏன் காத்திருக்கணும்? முழுக்க முழுக்க அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால பார்த்தீங்கன்னா, திருமாவளவனுடைய மனமெல்லாம் எங்க பக்கம்தான் இருக்குன்னா எது இருக்கு அப்படின்னு பேசுறாருன்னா, எப்படியாவது திருமாவளவன் நம்ம கூட வந்து கூட்டணி வச்சிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்கிற மாதிரி தான் விஜய் அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஸோ விஜய் பேசுனது, விஜய் பேசின விதம், அவர் பேசின வார்த்தைகள், அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு பயங்கரமான விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஒரு தற்குறித்தனமான பேச்சா இருக்கு, ஒரு மேடை நாகரிகம் தெரியல, ஒரு டெக்கோரம்னா என்னன்னு தெரியல, பண்புனா என்னன்னு தெரியாம லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறாரு விஜய் அப்படின்னு இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல மக்கள் வந்து விமர்சிக்கிற அளவுக்கு வந்து பேசுறாங்க. சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடாம, சம்பிரதாயத்துக்கு போட்டோ ஷூட் விடாம அரசியல் பண்ணணும்னு சொல்றவரு, இவரே சம்பிரதாயத்துக்கு தான் அரசியல் நடத்திட்டு இருக்கிறாரு. கட்சி பேர ஆரம்பிச்ச நாள் கட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெறும் லெட்டர் பேடு தான் வெளியில வருதே தவிர, அறிக்கை மட்டும்தான் வெளியே வருதே தவிர, எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தல, எந்த ஒரு இதையுமே பண்ணல. இவ்வளவு தூரம் ஏன் போறீங்க? நேத்து விகடன் விழாவில் வந்து அம்பேத்கர் குறிப்பாக எதிர்த்தது பார்ப்பனியத்தை தான். அந்த வார்த்தையவே அவர் பேசல, பிஜேபியை பத்தி பேசவே இல்லை. முழுக்க முழுக்க திமுக மட்டுமே பேசுறாரு அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சு தேர்தலையே சந்திக்காத இவர்கள் கூட்டணியை பத்தி பேசுறாங்க, திமுக பத்தி பேசுறாங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களை கழுவி ஊத்துறாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.